இவர் பெரிய ராஜா, வெள்ளரி விதை, முந்திரி கொட்டை. இவர் அப்படியே சோபால படுத்துக்கிட்டு தான் டிவி பாப்பாரு. ஏன் உக்காந்துக்கிட்டு எல்லாம் பார்க்க மாட்டாரோ? கிழிக்கிற கிளிப்பு ஊருக்கே தெரியும். இதுல சீனை பத்தியா போசு வேற படுத்திருக்கும் போதே. ஏய் எந்திரி.
ஏய் என்ன?
நானும் உக்காரணும், எந்திரி.
சைடுல தான் ரெண்டு போட்டிருக்குல, அங்க உக்காரு.
இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் என்ன வாங்கி போட்டிருக்குதா, இல்ல நீ மட்டும் தான் படுக்கணும்னு இருக்குதா? ஒழுங்கு மரியாதை எந்திரி.
ஏய் எனக்கு எவ்வளவு பெரிய இடத்துல இருந்து பொண்ணு வருது, என்னமோ புழுக்கத்தனமா எந்திரின்ட்டு இருக்க, போடா.
இவருடா ஒழுங்கு மரியாதையை எந்திரிச்சிரு. நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். இந்த சோபா வந்ததுல இருந்து நீ இதுலயே தான் படுத்து படுத்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற. ஒழுங்கா எந்திரி, இப்ப நான் உட்காரணும்.
ஏய் சும்மா இது பண்ணிட்டு இருக்காத, எனக்காக தான் அம்மா இவ்வளத்தையும் வாங்கி போட்டிருக்கு. போ, வேணும்னா சைடுல உட்காரு, இல்லையா அந்த மூலையில போய் கடை.
மூளையில போய் கிடக்கிறதா உன்னைய?
ஏய் என்னைய அடிச்சிட்டலடா உன்னைய.
அம்மா,
ஐயோ அம்மா,
என்னடா சத்தம்? ஆத்தி, ஏய் விளக்கு மாத்த கட்டைங்களா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏம்மா, இந்த சோபா வந்தது வந்து இவனே நம்ம படுத்து படுத்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். நான் உட்காரேன்னா என்னை விட மாட்டேங்கிறாமா.
அம்மா இவனுக்கு அந்த சைடுல உட்காருனா அங்க உட்கார மாட்டானா, இங்கதான் வந்து உட்காருவானாமா. ஆள் படுத்திருக்குன்னு தெரியுது இல்ல, மேல ஏறிக்கிட்டு தான் வருவானா இவன். இவனை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேமா.
நீ என்னடா என்னைய சும்மா விடுறது? இருடா, இன்னைக்கே உன்னை முடிச்சிடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, டேய் டேய் விளக்கு மாத்த கட்டைங்களா, அந்த சைடு போங்கடா. டேய்
இன்னைக்கு விட மாட்டேன்டா உன்னைய. உன்னைய நான் இன்னைக்கு விடவே மாட்டேன்.
இங்க பாருடா, ஏய் இங்க வாடா, இங்க பாரு. டேய்
டேய் ஓடிடுடா, இல்லன்னு வச்சுக்க அடிச்சேன்னு வையி மூஞ்சி முகரையெல்லாம் பறந்துரும்.
அப்படியா? நீ அடிக்கிற வரைக்கும் நான் பூ பறிப்பேன்னு நினைக்கிறியா? இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டா.
டேய் டேய் டேய், அவனுக்கு கல்யாணம் ஆக போகுதுடா. இவனை வச்சு தான்டா நான் பெருசா என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா இப்படி பண்றீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, 10 வயசு வரைக்கும் அண்ணன் தம்பி, அதுக்கு மேல பங்காளின்ற கதையை இப்பயே இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு சாவறீங்களே, இன்னும் வருங்காலத்துல என்ன பண்ண போறீங்கன்னே தெரியலையே. டேய் விடுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
டேய் இங்க பாருடா, நீ என்ன அடிக்கிற அடிக்கு ஒவ்வொன்றுக்கும் உனக்கு திருப்பி கொடுக்க போறேன்.
என்னடா திருப்பி கொடுக்கறது? நான் கொடுக்கறேன்டா இன்னைக்கு உனக்கு.
திருப்பி கொடுக்குறியா? உனக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது. இரு, ரெண்டு பேர்த்துக்கும் சீமாத்து கட்டை எடுத்துட்டு வந்து வெளு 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 ரொட்டுறேன்.
எந்திரிச்சுடா, எந்திரிச்சிடு.
முடியாது, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா.
வாயால சொன்னா புரியாது. ரெண்டு எரும மாட்டுக்கும் வச்சு நாலு இழு இழுக்கிறேன் பாரு. இப்ப வாங்கிட்டு வாங்கிட்டு
ஏம்மா, இவன் பண்ணதுக்கு என்ன அடிக்கிறீங்கம்மா?
எந்திரி பிசாசு, எந்திரி. அவன அடிக்கிறான்னு தெரியுதுல, எந்திரி. வெள்ளை கட்டை சீமக்கட்டை வெளுத்து எடுத்து விட்டுவேன். போங்கடா அங்கிட்டு.
ஏம்மா முதல்ல வம்பளுத்தது அவம்மா, எதுக்குமா என்ன அடிக்கிறீங்க?
இவன் தானே அதுலயே படுத்துக்கிட்டு இருக்கான்.
ரெண்டு பேரும் வாயே ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, வெளில ஓட்டிடுவேன் பாத்துக்க. ஏதோ சோத்து கடிச்சுக்கிற நாய்ங்க மாதிரி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. சொல்லி நாய்களா?
பண்றதெல்லாம் அவன், திட்டு வாங்குறது நானு.
ஏண்டா பெரிய எரும மாடே, கொஞ்ச நேரம் தானே அவன் உட்கார்றான், உட்காரத்துக்கு விட்டா என்னடா?
அப்படியே தூக்கிக்கிட்டு போகுது உனக்கு.
அவன் சும்மா இருக்கும் முதல்ல வர மாட்டேங்கிறாமா. நான் வந்து படுத்ததாம வேணும்னு வம்புழுக்கு வரான்.
பேசாத, என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது. ஏதாவது பேசுனீங்க ரெண்டு பேரும் உரிச்சு போடுவேன் பாத்துக்கோங்க. பிள்ளைங்க வந்து எனக்குன்னு பிறந்திருக்கு பாரு. ஊர்ல எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்குது. அப்படியே பாசமா இருக்குதுங்க, பாக்குறதுக்கு ஆசையா இருக்குது. இது ரெண்டுமா கீரையும் பாம்பும் கணக்கா வந்து அடிச்சுக்கிட்டு சாவுதுங்க. என் வயித்துல தானே உங்களை பெத்தேன்.
பண்றதெல்லாம் அவன், திட்டு வாங்குறது நானு.
என்ன என்ன மனவர?
ஒன்னும் இல்ல.
இங்க பாருடா, சும்மா அவன்கிட்ட நீ வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை அடிச்சு போடுவேன். ஆள் இல்லாத நேரத்துல சும்மா இருக்கும்போதெல்லாம் நீ வந்து உட்கார மாட்டே. உள்ள போட நோண்டிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது. அவன் வந்து உட்காரும் போது வேற வம்பிழுத்துட்டு இருக்கே நீ, அரைஞ்சு போடுவேன். ஏதோ போனா போகுது, வீட்டுக்கு மருமக வருதுன்னு சொல்லி இதெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். உங்க ரெண்டு பேத்துக்கு வாங்கி போட்டு நினைச்சுக்கிட்டு எதையாவது ஒண்ணு உடச்சுக்கிட்டு வாயில போட்டீங்க, ரெண்டு பேத்தையும் முறிச்சு போடுவேன்.
அதானே பார்த்தேன், ஆசையா அம்மா நமக்காக தான் வாங்கணுச்சோன்னு நினைச்சு இப்பதானே தெரியுது காரியத்தோட வாங்கியிருக்குன்னு. காரியவாதி.
வீட்டுல ஒருத்தனும் சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட்டுக்கிட்டு ஏதாவது சண்டை வந்துட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் உரிச்சு போடுவேன். நானே வேற நாளைக்கு பொண்ணு வீட்டுக்கு போகணும், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு அதை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுங்க ரெண்டு பக்கம் சோபாவை கடிச்சிட்டு கிடக்குதுங்க. உங்களெல்லாம் என்னத்த சொல்றதுனே தெரியலடா. யார் போண்டா உள்ள அடிக்குது?
அவன் போன்னு.
ஏய், உள்ள போய் அந்த போன்ல யாருன்னு பாரு. என் மருமக போன் பண்ணான்னு போய் பாரு. போ.
ம் போறேன்.
சிரிச்சிட்டு போ, பேய் மாதிரி போவாத போ. யாரு உன்னைய விட வயசுல மூத்தவன் அவன். அவனை அடிக்கிறதுக்கு கையை ஓங்கிக்கிட்டு எட்டிக்கிட்டு மிதிச்சு அவனுக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்னடா பண்றது? அப்படியே வந்தேன்னு வையி உரிச்சு போடுவேன். இந்த மாதிரி இந்த சண்டை போடுறது, இந்த பொறுக்கித்தனம் பண்றது, இந்த வேலையெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்க கூடாது. வெளுத்து கட்டி போடுவேன். ஒழுங்கா மூளையில கிடக்குறேன். இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க அப்புறம் அரைஞ்சு போடுவேன்.
அம்மா கையெழுதாம்மா.
<laughs> என் மருமவளோடா? சரிடா சரிடா, போ போ. இதெல்லாம் எதையும் நினைச்சுக்காத, போய் பேசு போ.
ம் சரிம்மா.
மருமவளை அத்தை கேட்டேன்னு சொல்லு. உன்னை பத்தி தான் வீட்டுல பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்போ உன்னை இங்க கூட்டிட்டு வர்றதுன்னு எங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லு, சரியா? நாளைக்கு வெள்ளனையே வந்துருவோன்னு சொல்லிடு.
ம் சரிம்மா.
சரி சரி, ரொம்ப நேரம் மருமவளை காக்க வைக்க கூடாது. போ போ போ, போய் பேசு போ.
ம் சரி.
என் மருமகளையும் போன் பண்றானா? அப்ப நம்ம வீட்டு மருமகனுக்கு பிடிச்சிருச்சு தானே அர்த்தம்.
யானைக்கு ஒரு காலம் வரும்ன்ற மாதிரி பூனைக்கும் ஒரு காலம் வரும். அன்னைக்கு இருக்குது இவங்க ரெண்டு பேத்துக்கும்.
வித்யா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, சும்மாதான்.
சும்மாவா? ராத்திரி நேரத்தில் இங்கிட்டலாம் பூச்சி பட்டாலாம் வருமா? அதனால இங்கிட்டலாம் இருக்கக்கூடாது. வா உள்ள வா.
ஆ ஆ வரேன்ப்பா. அப்பா, எனக்கு ஒரு சின்ன உதவிப்பா.
உதவியா? என்னம்மா?
இல்லைப்பா, நம்ம ஏன்பா ஒரு சொந்தமாக தொழில் பண்ணக்கூடாது?
சொந்த தொழிலா? அடையாமா, நம்ம என்ன 15 என்ன சம்பாரிச்சா வச்சிருக்கோம் தொழில் பண்றதுக்கு? இங்க இவங்க கொடுக்குற 15 சம்பளத்தை வாங்கி உன்னைய படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கே எல்லாம் செலவு பண்ணேன். அப்புறம் ஏதோ வயிற்ற கட்டி வாயை கட்டி ஒரு 2 பவுன் சேர்த்து வச்சேன். கடைசியில் அதையும் வித்தாச்சு. அப்புறம் என்ன நமக்கு இருக்குது? இந்த வீடும் இந்த பின்னாடி இத்தினூண்டு கிடக்குது இந்த இடமும் தான். இதை தவிர வேற என்ன இருக்கு நம்ம கிட்ட சொத்துன்னு? அப்புறம் எப்படிம்மா நம்ம போய் தொழில் பண்ண முடியும்?
வித்யா, ஏங்க சாப்பாடு
பாரு, உங்க அம்மா வேற சாப்பிட கூப்பிடுறா. இரு இரு, இதா வாரேன்.
சாப்பாடாக்கி வச்ச நேரத்துக்கு வந்து சாப்பிட்றது இல்லை. அது ஆறுனதுக்கு அப்புறமேட்டுக்கு சாப்பிட வேண்டியது. அப்புறம் சூடு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு வேண்டியது. இந்த வாரேன் இப்ப.
பா இல்லைப்பா, தொழில்னா நான் பெருசாக சொல்லலை, சின்னதாக தான்.
சின்னதா என்னத்தம்மா சொல்ற?
ரெண்டு பேரும் இப்ப சாப்பிட வரீங்களா இல்லையா? அங்க சாப்பாடு காயுது, தட்டுல போட்டு வச்சு.
இந்த வாரேன். இதா புள்ள ஏதோ பேசிட்டு இருந்தா, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்ன அது?
தொழில் பண்ணணுமாமா.
தொழிலா? என்ன தொழிலு?
அம்மா காலையில் பார்த்தீங்கல்ல, மீன்காரக்கா நம்மக்கிட்ட தானே வந்து பால் வாங்கிட்டு போனாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு 2-3 பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்கல்லம்மா.
ஆமா, பால் கேட்டாங்க. ஏமா?
இல்லைம்மா, நம்ம ஊர்லேயே நம்மக்கிட்ட தான் பசுமாடு இருக்குது. ஒன்று தான் இப்போ வச்சுருக்கோம். இது இப்போ பால் கறக்குது தான். இன்னும் 2 கறவை மாடு நமக்கு கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்களேம்மா, அது மூலியமாக இன்னமும் பால் கிடைக்கும். இங்கே எல்லார்கிட்டயும் எருமை மாடு தானே இருக்குது. அதனால் இந்த பால் நம்ம வியாபாரம் பண்ணலாம்லம்மா. சொசைட்டியில் போய் கொடுத்து 28 ரூபா வாங்குறதுக்கு நம்ம ஊரில் கொடுத்தோம்னா நேரடியாக போய் கொடுக்கும்போது அந்த காசு நமக்கு மிச்சம் தானேம்மா, நமக்கு லாபம் தானே.
எதுக்குமா தேவையில்லாத வேலை? நம்ம ஊருக்காரங்கெல்லாம் பாலை வாங்கிவிட்டு நல்லா மொடக்கு மொடக்குன்னு குடிச்சுப்புட்டு காசு கொடுக்க மாட்டானுங்க. அப்புறம் நம்ம தான் ஓட்டாண்டியா இருக்கணும். இதுங்களை மேய்க்கணும், அதுகளை பார்க்கணும், வைக்கணும்னு.
ஒருத்தர் அப்படி இருக்காங்கன்னு எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கம்மா. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் 2 நாள் இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் நாளும் நம்மக்கிட்ட வாங்கிட்டாங்கனாலே அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்கம்மா.
ஏமாடி, எதுக்குமா தேவையில்லாத வேலை? வேலைக்கு போனோமா, கை நிறைய சம்பளத்தை வாங்கினோமா, வீட்டுக்கு செலவை பார்த்தோமா அப்படின்னு ஓடிடணும். எதுக்கு போயிட்டு சொந்த தொழில அதை இதன்னு பண்ணிக்கிட்டு எதுக்கு?
பால் வித்தாதான் போச்சு, விற்கலனா கெட்டு போய் கீழே தானே ஊத்தணும்.
அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா.
ஏ, இதெல்லாம் பத்தி உனக்கு என்னடி அம்மா தெரியும்? நீயே சின்ன பிள்ளை.
அம்மா எத்தனை நாளைக்குமா என்னை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க? நானும் வளர்ந்துட்டேம்மா, எனக்கும் எல்லா அறிவும் இருக்குது. நம்ம உடனே பாலாக விற்றா தானே உண்டு. ஒரு சிலர் தயிராக கேட்பாங்க, ஒரு சிலர் மோராக கேட்பாங்க. மோரை இது பண்ணோம்னாலும் நமக்கு வெண்ணெய் கிடைக்கும், வெண்ணெயிலேருந்து நெய். அது மட்டும் இல்லைம்மா, எல்லா விஷயமும் இந்த பாலால் நம்மளால் பண்ண முடியுமா?
மாடி, அதெல்லாம் தெரியணுமேம்மா, நமக்கு என்னத்த போய் தெரிய போகுது?
அம்மா அதான் யூடியூப் இருக்குல்லம்மா, யூடியூப்ல தான் எல்லாமே வருதுல்ல, அதை பார்த்து நம்ம கற்றுக்குவோம்.
வாயால சொல்றதுக்கு எல்லாமே சுலபமா தான் இருக்கும். செஞ்சு பார்க்கும்போது தான் அந்த வலியும் வேதனை என்னன்னு தெரியும்.
அப்பா ப்ளீஸ்ப்பா, இதுக்கு முன்னாடி என்னை படிக்க வைக்கிறதுக்காக நீங்கள் எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கீங்க. யார் யார்கிட்டயோ கடனெல்லாம் வாங்கினீங்க. அது எல்லாமே நான் வந்து கோட்டை விட்டுட்டேன்ப்பா. என்னால் மறுபடியும் போய் காலேஜ்லேயும் படிக்க முடியாது. டிசியில் பிளாக் மார்க்கோடு கொடுத்துட்டாங்க. இனி எதுவும் பண்ணவும் முடியாதுப்பா. என்னை நம்பி இந்த ஒரு தடவை மட்டும் இந்த ஒரு உதவி பண்ணுங்கப்பா. இத்தனை நாளாக வரைக்கும் நம்ம வீட்டில் மாடு இருக்கும்போது அது கத்துனா கூட நான் புல் எடுத்து போட்டது கிடையாது. ஆனால் இப்போது நான் இதை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. என்னை நம்பி இன்னும் ஒரே ஒரு மாடு மட்டும் வாங்கி கொடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
என்னம்மா இப்படி பண்ற?
ப்ளீஸ்ப்பா, எதுலேயுமே உடனே லாபம் கிடைக்காது. நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க. நான் வீட்டில் சும்மா தானேப்பா இருக்கேன். என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
என்ன புள்ள இப்படி கேக்குது, என்ன சொல்ற?
சரி, அவளுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக தான் கிடக்கும். கடகண்ணிக்குன்னு போனாலும் போய் என்னத்தை போய் பெருசாக வரப்போகுது? இதுலேயும் பெருசாக எதுவும் வருமா என்னன்னு தெரியாது. புள்ள ஆசைப்பட்டு கேட்கறா, குழுவில் கேட்டு பார்க்கறேன். கேட்டு பார்த்து லோன் எதுவும் கிடைச்சதுன்னா ஒரு மாட்டை வாங்கி தாரேன். ஆனால் நீட்டே எல்லாமே பார்த்துக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் எதுவும் செய்ய மாட்டோம்.
போதுமா, இது போதும் எனக்கு. மாட்டில் எப்படி பால் கறக்கணும்னு சொல்லி கொடுங்க, எப்படி எப்படி பார்த்துக்கணும்னு எல்லாமே சொல்லி கொடுங்க. நான் அதுக்கப்புறம் என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேம்மா.
சரி, நாளைக்கு விடியட்டும், நான் அதுக்கு என்னன்னு முடிவு பண்ணுறேன். சரியா?
ம் சரிம்மா.
அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வாங்க. அங்கே சாப்பாடு தட்டில் போட்டு ஆறுது.
ம் சரிம்மா.
ஓ அப்படியா, சரி சரி.
இல்லை, ஃபஸ்ட் டைம் எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. பட் இருந்தாலும் அவங்கள பற்றி கேட்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை, அதான் ஃபோன் பண்ணேன்.
அவ்வளோதானே? ஆனா எனக்கும் உன்னை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
சரி, உங்கள் அம்மா தங்கம் தங்க கட்டி அப்படி இப்படின்னு பேசுகிறாங்களே, அப்படிதான் ரியலாகவும் பேசுவாங்களா இல்லை எனக்காக எதுவும் நடிப்பா?
ஏய் சீ சீ சீ, அப்படிலாம் இல்லை. அம்மா எப்பயுமே அப்படிதான் பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க வந்துட்டு போனதுலேருந்து என் மருமவளை பார்க்க போகணும், நாளைக்கு மருமவளை பார்க்க போகணும், மருமவ கண்ணுக்குள்ளேயே இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க.
ஓஹோ, சரி சரி சரி.
அது மட்டும் இல்லை, என் மருமவ வந்தா இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படி இப்படின்னு. ஐயோ, அவங்களுக்கு ரெண்டு பேருமே பசங்க இல்ல, வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க யாரும் இல்லைல்ல, அதனால நீ தான் எனக்கு மக அப்படி இப்படின்னு உன்னைய பத்தி தான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம் சரி சரி. நாளைக்கு எத்தனை மணிக்கு வரீங்க?
நாளைக்கா? அம்மாவுக்கு தான் தெரியும்.
சரி, வரும்போது டெக்ஸ்ட் பண்ணிட்டு வாங்க.
ம் கண்டிப்பா.
சாப்பிட்டீங்களா?
இல்லப்பா, உன்னைய பார்த்தேன்ல, அதனால எனக்கு பசியே எடுக்கல, வயிறெல்லாம் நிறைஞ்சிருச்சு.
என்கிட்ட ஃப்ளட் பண்ணல?
ஏய் சீ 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 சீ, நிஜமா சொல்றேன், உன்னை பார்த்தோன்னே என் மனசு நிறைஞ்சிருச்சு, வயிறு நிறைஞ்சிருச்சு, எனக்கு பசியே எடுக்கலன்னா பாத்துக்கவே.
சரி சரி, எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். நீங்களும் போய் சாப்பிடுங்க, ஓகேவா?
ம் சரி சரி.
சரி, அத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க, ஓகேவா?
போகணுமா?
ஆமாம், பசிக்குதுல்ல, வீட்டில் போய் சாப்பிட தான் செய்யணும்.
கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு போலாமே.
என்னால் பசி தாங்க முடியாது, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு பேசுகிறேன், ஓகேவா? நீங்களும் அதுக்குள்ளே போய் சாப்பிட்டுட்டு வந்துடுங்க.
ம் I miss you.
ஒரு நாள் தான் பார்த்தோம், அது ஒரு மணி நேரம் கூட ஒழுங்காக பார்க்கல, 10 நிமிஷம் தான் பேசியிருப்போம். அதுக்குள்ள மிஸ் யூவா?
என்னடா இது, இந்த பிள்ளைகிட்ட என்ன பிட்டு போட்டாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குதே.
சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி ஏதாவது கேர்ள்ஸ் கிட்ட பேசியிருக்கீங்களா?
சீச்சி, அந்த பழக்கமே எனக்கு கிடையாது.
இல்ல பொண்ணுங்களுக்கு எப்படி பேசினா பிடிக்கும்னு தெரிஞ்சு பேசுறீங்களே, அதனால கேட்டேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் மனசுலயே ஒரு ட்ரீம் இருக்கும்ல, இந்த மாதிரி இருக்கணும் வைக்கணும்னு. அதான் என்னுடைய ட்ரீம் கேர்ள் தான் நீ தானே.
எப்பா வைக்கிற ஐஸ்ல நான் விரைச்சிருவேன் போல இருக்கு. ஏற்கனவே இங்க பனியா இருக்கு. நான் போறேன்.
ம் சரி, 10 நிமிஷத்துல நானும் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா, நம்ம பேசலாம்.
ம் ஓகே.
இந்தாங்க அத்தை. என்னது அது? அங்கே தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி, அப்புறம் அத்தை ஊர்லேருந்து அதிரசம் முறுக்கெல்லாம் சுட்டு கொடுத்தாங்க. அதான். ஐயோ எதுக்குமா இதெல்லாம்? போன டைமே நீங்கள் இங்கேருந்து அங்கே வரும்போதே அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் நாங்கள். அப்போ தான் கல்யாண வேலை அது இதுன்னு செஞ்சு கொடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் புள்ள வேற வீட்டில் இருக்குன்னாங்க. நம்ம ஊர் முறுக்கு அதிரசம்லாம் அங்கே கிடைக்காது, கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. உம்பிட்டு கனமாக இருக்கே. அங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்களா? என் மகா அங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்களா இல்லையா? ஆ அங்கெல்லாம் கொடுத்தாச்சு. அங்கே எடுத்து வச்சுட்டு தான் கொண்டு வந்தோம். ஓ சரி சரி, இவ்வளோ இருக்கு, யார் இங்கே இவ்வளோ திங்க போகிறா? ம் சரி சரி, இருங்க வாரேன், உட்காருங்க.
அம்மா அப்பா வர லேட் ஆகுங்களா?
எப்பயும் நேரத்துக்கு வந்திருப்பாருப்பா. இன்னைக்கு என்னமோ தெரியல, இம்புட்டு நேரம் ஆகுது, ஆளையே காணோம். வருவார் வருவார்.
ஓ சரி சரிங்கம்மா.
என்ன செல்வியவே காணோம்?
யாராவது வந்தா அவளுக்கு வெக்க வந்துடும். அந்த ரூமை விட்டு வெளியே வரமாட்டா. கூப்பிட்டு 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 எனக்கு சலிச்சு போச்சு.
இதுக்கு தான் சொல்றது, புள்ளைய அங்கங்க ஊருக்கெல்லாம் கூட்டிட்டு வரணும் வைக்கணும்னு. வீட்டுல விட்டுவிட்டு விட்டுவிட்டு வந்துடுறீங்க. அப்புறம் தான் நம்ம யாரு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இப்ப பாத்தீங்களா, வரது கூட பயப்படுதுங்கல்ல. அதனால சொந்த வந்ததுக்கு வந்து கூட்டிட்டு வந்து காட்டினா தானே இவங்க தான் நம்ம சொந்த பந்தம்னு தெரியும்ல.
இனிமே கூட்டிட்டு வரையா? இதான் 10வது பரீட்சை வேற, அதனாலதான் லீவ் போட்டு எங்கிட்டும் கூட்டிட்டு போறது இல்ல. அதுவும் இல்லாம ஒழுங்காவும் படிக்க மாட்டேங்கிறா.
வந்தவங்க கிட்டே என்னை அசிங்கப்படுத்துறதே இந்த அம்மாவுக்கு வேலை பொழப்பா இருக்கு.
ஒழுங்கா புக்கை எடுத்து படிக்கிறதே இல்லை. வீட்டுக்கு வந்தா என்ன நேரம் பார்த்தாலும் இந்த போனு டிவி போனு டிவினே தான்ப்பா இருக்கா. அதனாலயே பயமா இருக்கு. எங்கிட்டும் கூட்டிட்டு வந்து ஒழுங்கா படிக்கிறது படிக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு தான் லீவே போட விடுறது இல்ல. ஏதாவது கஷ்டம் வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போன்னு அனுப்பி விட்டுறது.
ஐயோ சத்திய சோதனைடா, சத்திய சோதனை. இப்படி அசிங்கப்படுத்தினா அவங்க எப்படி என்ன மதிப்பாங்க? சச்ச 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 சச்ச. என்னோட மான மரியாதை மொத்தத்துக்கு என் அம்மா குழி தோண்டி புதைச்சிருச்சு.
விடுங்கம்மா விடுங்கம்மா, அதெல்லாம் பிள்ளைங்க பாஸ் ஆயிரும். பசங்க கூட ஃபெயில் ஆவாங்க, பிள்ளைங்களாம் அப்படிலாம் இல்ல, கெட்டிக்கார பிள்ளைங்களா இருக்குங்க. நமக்கு தான் தெரியும் படிக்கல படிக்கலன்னு, ஆனா அங்க படிச்சு மார்க் எடுத்துருங்க.
அப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க, நல்லா மூஞ்ச அடிச்ச மாதிரி எங்க அம்மாவுக்கு சொல்லுங்க.
ஆனா நீ வேறப்பா, பசங்களை பெத்திருந்தா கூட அதுங்க பெத்தவங்க கஷ்ட நஷ்டத்தை பத்தி இப்பெல்லாம் படிக்குதுங்க. இதான் என் வீட்டுல ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன் பாரு, ஒண்ணுத்துக்கு லாக்கியலப்பா. எம்பிட்டு ஆத்தா கஷ்டப்படுறா, அப்பா கஷ்டப்படுறான், அதெல்லாம் அவளுக்கு பெருசே இல்ல. போனுக்கு ரீசார்ஜ் பண்ணுங்க, டிவியே போடுங்க, இது திங்கிறதுக்கு வேணும், இதை வாங்கி கொடுங்க, நான் அங்க போறேன் இங்க போறேன், ஐயா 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 இதைத்தான் கேட்கறாளே தவிர புக்கை எடுத்து படிக்கணும், புக்கு வாங்கி கொடுங்க, ஒரு நோட்டு வாங்கி கொடுங்க, பேனா வாங்கி கொடுங்கன்னு கேட்டதே இல்லப்பா.
செல்வி, இதுக்கும் மேலேயும் உங்க அம்மா வாங்க விட்ட உன் மான மரியாதையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிருந்தி. இதுக்கு மேலேயும் விடக்கூடாது.
எம்மா இங்க வாமா. எம்மா
இந்த ஒரு வேலைக்கு ராக்கி இல்ல, இப்படித்தான் எது எடுத்தாலும் வாமா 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 கூப்பிட்டே சலிப்பா. நாளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நானும் கூடயே போகணும் போல இருக்கு. என்னத்த பிள்ளைக்கு வேலை சொல்லி கொடுத்தேன்னு அவங்க மாமியார் கிட்ட என்னத்த கொமட்டல குத்தி அனுப்ப போறா.
சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, சொந்தத்திலே கட்டி வச்சிருவோம் விடுங்க.
அத்தி தெரியாத பட்டவங்களா இருந்தா கூட பிரச்சனை இல்லையா, சொந்தத்துல கட்டி கொடுத்து அதுவும் இவ்வளவு மாதிரி ஒரு ஆளெல்லாம் சொந்தத்துல கட்டி கொடுத்தோன்னு வையி, அவளைத்தான் என்னைய போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாங்க, என்ன புள்ள லட்சணமா வளர்த்துருக்கான்னு. வந்தவங்கள வான்னு கூப்பிட மாட்டா, உள்ள உட்காந்துக்கிட்டு அம்மா அம்மான்னு வா. இந்த இருங்கய்யா வந்துடுறேன்.
ஆ சரிம்மா சரி, போயிட்டு வாங்க.
நாலு பேர் இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது அம்மா அம்மா அம்மான்ட்டு இருப்பா.
குட்டி குழந்தையா அந்த இடத்த விட்டு நவர மாட்ட போல இருக்கே.
மாமா எனக்கு இந்த மீன் தொட்டி தான் மாமா ரொம்ப பிடிக்கும். நான் போன டைம் இங்க வந்தப்பயே எனக்கு மீனெல்லாம் கொடுத்தாங்க அத்தை. அதுதான் தொட்டியை உடச்சு போட்டாங்க பெரியம்மா. அத்தை எனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும், பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரிடா சரிடா, பார் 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 பார்.
ஏடி வந்தவங்கள போயிட்டு வாங்கன்னு கூப்பிட முடியல, ஒரு சொம்பு தண்ணி மோந்து கொடுக்க முடியல, இங்க உட்காந்துக்கிட்டு இன்னும் ஏன் அங்கே ஏறி உட்காந்துருக்க? அடுப்பு மேல ஏறி உட்கார வேண்டியதானே? என்னடி கொழுப்பா உனக்கு? பேசிக்கிட்டு இருக்கேன் இப்பதான், பேசிக்கிட்டு இருக்கும்போதே அம்மா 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 அம்மான்னு அலக்கற. என்னடி என்ன
வந்தவங்க கிட்ட என்னம்மா என்னை பத்தி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா உன் வண்டவாளத்தை தானே சொன்னேன், நீ என்ன புக் எடுத்து படிக்கிறியா ஒண்ணு?
வர்மா சும்மா அப்படி சொல்லாத. ஒரு நாள் ஒரு நாள் நான் படிச்சு பெரிய மார்க் எடுத்துட்டு வருவேன், அப்ப இருக்கு உனக்கு பாரு.
முதல்ல நீ மார்க் எடு, அப்புறமேட்டுக்கு வந்து பேசுவ. ஏற்கனவே பரீட்சையில 5 பரீட்சையில 1 ஃபெயில் ஆயிட்டு வந்துருவேன், இல்லையா 2 ஃபெயில் ஆயிட்டு வந்துருவேன், இல்லையா 5 ஃபெயில் ஆயிட்டு வருவேன். இதுல வேற படிச்சவங்க மார்க் எடுக்கிறாங்களாமா.
இங்க பாருமா, படிப்பை விட திறமை முக்கியம்.
திறமையுமே படிப்பு இருந்தா தாண்டி வரும், இல்லைன்னா வாயில வடை சுட முடியாது. ஏட்டு சொரக்கா சோத்துக்கு உதவாது. வந்தவங்கள வான்னு கூப்பிடுவாள், அதை விட்டுப்புட்டு வா. இதுல முறுக்கு வச்சிருக்காங்க, எடுத்து சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
மணப்பாறை முறுக்குடி சூப்பரா இருக்கும், சூப்பர் டேஸ்டா இருக்கும். வேணும்னா வந்து சாப்பிடு, இல்லையா கத்திஜா வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவேன்.
ஐ முறுக்கு.
ஐயோ ஐயோ, 10வது படிக்கிற இன்னமும் அறிவுன்றதே இல்லை, சின்ன பிள்ளை கணக்கா. ஐயோ ஐயோ,
சூப்பரா இருக்கு. நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பிள்ளைங்க எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகணும்.
ஏன் ஆயிடுச்சு? போனவங்க இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். ஏங்க ஏங்க
ஆ என்ன
எத்தனை மணிக்கு இவங்க போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். போன் போடுங்க.
என்னத்த சொல்லிட்டு இருக்க?
ஏங்க மகா எல்லா குடும்பத்தை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அங்க போனா மீனா வீட்டுக்கு, அங்கேயே போய் அப்படியே இருந்துகிட்டாங்க போல இருக்கு. வர்றது இல்லையா? வீட்டுல இங்க சாப்பாடுலாம் ஆக்கி கிடக்குல்ல.
அட சொந்த பந்த வீட்டுக்கு போனா உடனே சுடுதண்ணிய காலில் ஊத்துற கணக்கா வர முடியுமா? ஆ போயிருக்காங்க, வருவாங்க.
நம்ம வீட்டுக்கு வந்துவிட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவங்க புருஷன் ஒரு சிடு மூஞ்சி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசி போடுவான். போனமா வந்தமா தலையை கட்டிட்டு வந்தமான்னு இருக்கிறத விட்டுப்புட்டு இப்பதான் போய் அங்கேயே உட்காந்துக்கிட்டாங்க.
ஐயய்ய, ஏண்டி வந்தா நம்ம வீட்லயே உக்காந்துருக்க முடியுமா? சொந்தம் வந்து இங்க அவங்களுக்கு இருக்கு, எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு தானே வருவாங்க. அது என்னதான் பொறுத்தாலும் மாப்பிள்ளையோட சொந்தம் அப்படின் போது அங்க போகாம இருக்க முடியுமா? அவங்க முன்னாடி தான் எல்லாம் கல்யாணம் எல்லாம் நடத்தி வச்சிருக்காங்க. அப்படின்னும் போது போகாம இங்கே இருந்தா என்ன சொல்லுவாங்க? கல்யாணம் ஆகுற வரைக்கும் தான் நம்ம காலை பிடிச்சாங்க, இப்ப கல்யாணம் ஆனோடனே அவங்க குடும்பத்தோட போயிட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
போன் போட்டு வர சொல்லுவீங்களா? அதை விட்டுவிட்டு அங்க படுக்க வைக்கிறதுக்கெல்லாம் முடியுமா? ஒண்ணா இங்க நம்ம வீட்டுல தான் மெத்த, அங்க எல்லாமே கீழே தானே பெட்டை போட்டு படுக்கணும்.
பாப்பா பாப்பா பாப்பா, வந்தா வராங்களேன்னு வந்துட்டு அங்க போயிட்டாங்கன்னா போயிட்டாங்க போயிட்டாங்கன்னு வரும்போது வரட்டுமே. என்ன அப்ப?
ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அங்க போனா அப்புறம் அவதெல்லாம் சொல்லி காட்ட மாட்டாளா? ஒரு நாள்ல ஒரு நாள் வந்தவங்க ஏன் நான் தானே சோறு போட்டேன் வச்சப்போம் அப்படி இப்படின்னு.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, வருவாங்க வருவாங்க, போ, இருக்கிற சோத்தெல்லாம் சூடு பண்ணு, வருவாங்க.
ம் சரி சரி சரி, வந்தது நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிறத விட்டுவிட்டு அங்க என்ன வேலை?
யார் இந்த பையன் இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிறான்? பத்ரகாளி அக்கா, பத்ரகாளி அக்கா. ஆ வா முதா.
யார் இந்த பையன்?
இந்த தம்பியா? அங்க மருமகளுக்கு இங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கு இதுக்கெல்லாம் அவ என் சம்மந்தியம்மா அனுப்பி விட்டுருக்காங்க.
அடடடடா, வீட்டு வேலை செய்யறதுக்கா? பரவாயில்லையே. அப்போ உங்களுக்கு வீட்டு வேலை செய்யற வேலை மிச்சம்.
என்னதான் அத்தனை பேர் வந்தாலும் நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யற மாதிரி வருமா? என்னத்த பண்றது, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
எப்பா தம்பி, உன் பேர் என்ன? ராசாவா? சரி சரி. எல்லாம் சமைப்பியா இல்ல எல்லா வீட்டு வேலையும் பாப்பியா?
எல்லா வீட்டு வேலையும் பார்க்க முடியாது, இவங்க வீட்டுல எல்லா வேலையும் பார்ப்பேன்.
அக்கா ரொம்ப விவரமான பையனாங்க.
இல்லைன்னா என்னைய முழுங்கிடுவீங்களே.
எங்க இருந்துடா வாரீங்க?
எங்க ஊர்ல இருந்து தான் வரேன்.
அதான்டாப்பா, உன் ஊர் எது?
நான் பிறந்த ஊரு.
சப்பா, நீ எங்கப்பா பிறந்த?
எங்க அப்பா வீட்ல.
அக்கா, உங்க சம்மந்தி ரொம்ப நல்ல மாதிரியான பையனை அனுப்பியிருக்காங்க. நல்லா பார்த்துப்பா இவன் எல்லா வேலையும்.
சரி சரி விடுடி, சின்ன பையன்கிட்ட போய் என்னத்த போய் போட்டி போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறவ. என்ன சாப்பாடுலாம் ஆயாச்சா? சமைச்சாச்சா?
ஆ ஆக்கியாச்சுக்கா. வீட்டில் கறி குழம்பு வச்சேன்.
கொஞ்சோண்டு கிடைக்குமா?
வீட்டுக்கு வந்தீங்கன்னா உத கிடைக்கும், குழம்பெல்லாம் கிடைக்காது.
வந்தோனே ஏதோ குண்டக்க மண்டக்க பேசணுன்றதுக்காக இப்படி பேசுறாங்களே.
டி வாராரே. ஐயோ, இவர் வந்தா அந்த பிள்ளைங்களை பார்த்தோன்னே என்னத்த மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச போறாருன்னு தெரியலையே. கடவுளே.